வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் காற்று சுழற்சி, அது தொடர்ந்து குளிரலையை ஈர்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறமாக நாளை அதிகாலை, அதாவது இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை ஒரு மணி அளவில் வேதாரண்யம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி கடலோர பகுதிகளுக்கு முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும் வகையில் நகர்ந்து வரும். அதற்கு முன் இன்று இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இன்று டிசம்பர் பதினான்கு வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பின் வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதிகளில் தொடங்கும் மழை நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கிவிடும். நாளை தென் மாவட்டங்களுக்கு முன்னேறுவதை காட்டிலும் தென் மாவட்டங்களுக்கு மழை உண்டு. முதல்ல நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய, அதாவது திருவாரூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள், முதல்ல நாகப்பட்டினம் மாவட்டம் மழை தொடங்கும். பிறகு காரைக்கால் பகுதி தொடங்கும். அதே நேரத்தில் திருவாரூர் பகுதி தொடங்கும். அதே நேரத்தில் மயிலாடுதுறை பகுதி தொடங்கும். பிறகு தஞ்சாவூர் மாவட்ட கிழக்கு பகுதி தொடங்கும். தஞ்சாவூர் மாவட்ட மேற்கு பகுதி எப்போ தொடங்கும்னா கடலூர் தொடங்கி விழுப்புரம் தொடங்கி புதுச்சேரி தொடங்கிய பிறகு நாளை காலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அதாவது கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி இந்த பகுதிகளுக்கு நாளை டிசம்பர் பதினைந்து வெள் வெள்ளிக்கிழமை காலை பத்தரை மணிக்கு மேல திருச்சியை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கடலூர் மாவட்ட உள்பகுதிகளுக்கும், அதே நேரத்தில் விழுப்புரம் மாவட்ட உள்பகுதிகளுக்கும், அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் நாளை காலை மதியம் மழை தொடங்கும். நாளை அதிகாலையில கடலோரம் தொடங்கும் மழை பொழுது விடியும் பொழுது உள் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளை பெய்ய தொடங்கும். காலை பத்தரை மணிக்கு மேல் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அது உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறும். தென் மாவட்ட கடலோர பகுதியிலிருந்து நாளை மதிய மாலை உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் நாளை மாலை இரவு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஆந்திர எல்லையோர பகுதிகள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். நாளை மாலை இரவு, அதாவது டிசம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை மாலை இரவு மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் மழை தொடங்கிடும். நாளை காலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு மழை தொடங்கும் பொழுது நெல்லூர், திருப்பதிக்கும் மழை கிடைக்கும். நெல்லூர், சித்தூர், திருப்பதி அதை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சித்தூர் கிடைக்கலாம் கூட நெல்லூர் அதனை ஒட்டியுள்ள திருப்பதி, அதாவது கூடூர், இந்த கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு நாளை மதிய மாலையில கிடைக்கும். மீண்டும் அறிவிக்கிறேன், இன்று நள்ளிரவு கடலோரம் தொடங்கும் மழை நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் தொடங்கும். பிறகு படிப்படியாக நாளை காலைக்கு பிறகு உள் மாவட்டங்கள், நாளை மதியம் மேற்கு மாவட்டங்கள், மாலையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழைப்பொழிவு தொடங்கும், தென் மாவட்டம் உட்பட. நாளைய மழைப்பொழிவை காட்டிலும், அதாவது டிசம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை மழைப்பொழிவை காட்டிலும் டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள், கேரளா, தெற்கு கர்நாடகா. கர்நாடகாவில் பெங்களூர் தான் எல்லையா இருக்கு. இந்த சுற்று இந்த சுற்றுல கொஞ்சம் குளிர் இருக்கும், அதனால முன்னேறுவதில் கொஞ்சம் கடினம். ஆனால் அடுத்த சுற்று பத்தொன்பதாம் தேதி சுற்று இந்த ஒரு இந்த நிகழ்வு வந்து அரபிக்கடல் நோக்கி குளிர்காற்றை தன் பக்கம் ஈர்த்து கட்டுப்படுத்தி அழைத்து சென்றுவிடும் என்பதனால கொஞ்சம் குளிர் அடுத்த சுற்று மழைப்பொழிவுல குறையும். அதாவது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்விற்கு குளிர் விலகி இருக்கும். ஆகவே சுருக்கமாக சொல்ல போனா இன்றைக்கு இருக்கக்கூடிய குளிர் நாளைக்கு இருக்காது, நாளை இருக்கக்கூடிய குளிர் மறுதினம் இருக்காது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் விலகும். இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக குளிர் விலகிவிடாது. குளிருக்கிடையே மழைப்பொழிவு நாளை இருக்கும். பிறகு குளிர் குறைந்த மழைப்பொழிவு, பிறகு இன்னும் குளிர் குறைந்த மழைப்பொழிவு, பிறகு குளிர் இல்லாத புழுக்கத்துடன் கூடிய மழைப்பொழிவாக மாறிவிடும். அதன் அடிப்படையில் படிப்படியாக இப்போ இலங்கைக்கு தெற்கு புறம் பதினான்காம் தேதி பதினைஞ்சாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறம், அதாவது இலங்கைக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் குமரி கடலுக்கும் இடைப்பட்ட பகுதி வரக்கூடியது. பிறகு மாலத்தீவை ஒட்டி மேற்கு நோக்கி போகக்கூடியது பதினாறாம் தேதி. மாலத்தீவை ஒட்டி குமரி கடலுக்கு தெற்கு புறம் பயணிக்கக்கூடிய காரணத்தினால பதினாறாம் தேதி தான் கூடுதல் மாவட்டங்கள்ல நல்ல மழை பொழிவு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், பதினான்காம் தேதி இன்று நள்ளிரவு மழை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் நள்ளிரவு கடலோரம் மட்டும்தான் எதிர்பார்க்கணும். ஆக இரவு எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணிக்கு வானத்தை பார்த்துவிட்டு நட்சத்திரம் இருக்கிறது, நிலவு இருக்கிறது, இந்த மழை பெய்யாது என்று உடனடியாக நம்முடைய மனதை கெடுத்துக்கொண்டு சோகத்தில் ஆழ்ந்து விடக்கூடாது.
முதலிலே மழை தொடங்கும் இடம் கோடியக்கரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் அதிகாலை ஒரு மணிக்குள்ள அந்த மழைப்பொழிவு தான் படிப்படியாக வரும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை பதினைந்தாம் தேதி மதியம் கிடைக்கும். மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை கிடைக்கும். ஒட்டுமொத்த தென் உள் மாவட்டங்களுக்கும் மதிய மாலை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மாலை இரவு, கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் மாலை இரவு, கடலோரம் இரவுல மாலையில பெருசா இருக்காது. மீண்டும் அதிகாலை பதினாறாம் தேதி தொடங்கி பதினாறாம் தேதி அதிகாலை காலை மதிய மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே மதிய மாலையும் மேற்கே மாலை இரவும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும் மாலை இரவு மழை. தென் மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை கூடுதலாக இருக்கும். இந்த சுற்றுக்கு அடுத்தபடியாக குளிரலை குறைந்திருக்கும் என்பதனால அடுத்த நிகழ்வாக இங்கே வந்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அந்தமான் பகுதியில் மேலும் ஒரு காற்று சுழற்சி, அதாவது அந்தமான் சொல்லக்கூடாது என்பது சுமத்ரா தீவு, சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய காற்று சுழற்சியானது அது வரக்கூடிய பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இலங்கை வந்து தென்னிலங்கை கடந்து குமரிக்கடல் வந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணித்து அது இதை விட கூடுதல் மழைப்பொழிவை பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை கொடுக்கும். மிக மெல்ல வந்து மெல்ல கடந்து மெல்ல விலகும் என்பதனால பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலு வரை நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவை காட்டிலும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு நியூ இயருக்கு முன்பு இடைப்பட்ட கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடைப்பட்ட நிகழ்வு வலுவான நிகழ்வு, நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு. அந்த நேரத்தில் முற்றிலுமாக குளிரலையானது சோமாலிய பக்கம் திரும்பி இருக்கும். லேசான குளிரலையும் வேண்டும். அதுதான் மழைப்பொழிவை, அதாவது கடல் நீராவியை நீராக மாற்றக்கூடியது. அந்த அமைப்பும் இருக்கும். அதன் அடிப்படையில் மழைக்கு முன் குளிர்காற்று, மழைக்கு முன் சாரல் காற்று இருந்தாலும் மழை உறுதி. அது வரக்கூடிய மாத இறுதியில வலுவான நிகழ்வாக தமிழ்நாடு நெருங்கும். அது எந்த மாவட்டம் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. வரக்கூடிய நாட்கள் அது உறுதிப்படுத்தலாம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு எல்லா நிகழ்வுமே மழை தரும் அமைப்பாகவே தான் தெரிகிறது. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், இந்த வடகோடி மாவட்டங்களுக்கு அவ்வப்பொழுது எட்டும், அப்பப்போ எட்டும். இப்போ வந்து பத்தொம்போது சாரி இந்த பதினஞ்சு பதினாறுல பதினஞ்சு பதினாறுல ரெண்டு நாளுமே எட்டும். ஆனால் அந்த கிருஷ்ணகிரி தருமபுரி எட்டுறது கொஞ்சம் கடினம். அடுத்த நிகழ்வு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உள்ளது. கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் எட்டும். ஆனால் எல்லைக்கோடு பெங்களூருவாக இருக்கும், அதை தாண்டி வடக்கே போகாது. அப்போ ஒசூர் வரைக்கும் மழை கிடைக்கும். ஆனால் ஒசூரை விட நாமக்கல், அதாவது கிருஷ்ணகிரிக்கு கூடுதலாகவும், கிருஷ்ணகிரியை விட நாமக்கல் கூடுதலாகவும் இருக்கும், சேலத்துக்கு கூடுதலாக, சேலத்தை விட நாமக்கல் கூடுதலாகவும், நாமக்கலை விட திருச்சிக்கு கூடுதலாகவும், திருச்சியை விட மதுரைக்கு கூடுதலாகவும், மதுரையை விட விருதுநகர் கூடுதலாகவும், விருதுநகரை விட கோவில்பட்டி கூடுதலாகவும், கோவில்பட்டியை விட திருநெல்வேலி கூடுதலாகவும், அதை விட கன்னியாகுமரி கூடுதலாகவும் தான் இருக்கும். இப்படித்தான் தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். ஆக தென்கோடி மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது வடகோடியில் குறைவாக இருக்கும். அதுதான் நம்ம சொன்னோம், சராசரிக்கு ஒட்டி பெய்யக்கூடிய மழைன்னு. நிச்சயமாக பெய்யும், சராசரி கிடைக்கும் நிச்சயமாக. வரக்கூடிய இந்த டிசம்பர் மழை எல்லா மாவட்டங்களுக்குமே சராசரி குறைஞ்சபட்சம் கிடைச்சிடும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது. அப்புறமா அடுத்தடுத்தது வரக்கூடிய நிகழ்வு டிசம்பர் மழையெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஜனவரி மழையை சேர்த்தால் சராசரிக்கு மிகுதி என்ற அளவில் இருக்கும். அதுலேயும் தென் மாவட்டங்களுக்கு ப்ளஸ் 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 சொல்லியிருக்கோம், டெல்டா மாவட்டங்களுக்கும் ப்ளஸ் சொல்லியிருக்கோம். தஞ்சை மாவட்டத்துக்கு இதுவரைக்கும் மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் இனிமேல் கொடுக்க போகிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். ஆக வரக்கூடிய பதினஞ்சு பதினாறு, அடுத்து பத்தொன்பது முதல் இருபத்தி நாலு, அடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது, அடுத்து ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு என்று நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது. அடுத்தது பொங்கலுக்கு முன்பு ஒன்றும் பொங்கலுக்கு பின்பு ஒன்றும் குடியரசு வாக்கிலே ஒன்றும் என்று ஜனவரியில மழைகள் இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருப்போம். குளிர் வந்தாலும் வெயில் வந்தாலும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இடையிடையே இருக்கிறது, வலுவான நிகழ்வும் இருக்கிறது, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வும் வர இருக்கிறது என்பதை தான் திரும்ப திரும்ப அழுத்த திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்திருங்கள். வானிலை அறிக்கையுடன் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.